என்ன கருப்பாயி ஆடு மேய்க்கிற போகலையா, என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ வா சுப்பாத்தா, வா வா. என்ன காலங்காத்தால இந்த பக்கம் வந்திருக்கிற? ஆமா கருப்பாயி, என்ன பண்றது, வீட்டுக்குள்ளேயே எவ்வளவு நேரம் இருக்குது. நானும் ரெண்டு மூணு நாளா இந்த பட்டாசு சவுண்டுல எங்கேயும் வெளியும் வரல, ஒன்றும் பண்ணல, வீட்லயே இருந்தேன். சரி காலாரம் நடந்து ரெண்டு மூணு நாள் ஆயிப்போச்சா, அதுவும் இல்லாம வாரு மழை விட்டு விட்டு தேஞ்சிட்டே கிடக்குது, அதனாலதான் எங்கேயுமே போகலையா, என் நேரம் வீட்டுக்குள்ளேயே கொத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கிறது. சரி அதான் அப்படியே வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கிற மம்முட்டி வச்சுட்டு? இதை கொஞ்சம் நீ கிழங்கு போட்டிருந்தானா அது வந்துருச்சாட்டு இருக்குது. சரி அதை தோண்டி பார்க்கலாம்னு தோண்டிட்டு கிடந்தேன். கிழங்கா? என்ன கிழங்கு போட்டிருந்தபடி? ஆட இதுதான் இந்த மரவள்ளி கிழங்குதா, அதான் இங்க வச்சிருந்தானா. சரி அதை தேடி கொஞ்சம் பெருசா வந்துருச்சாட்டு இருக்குது. சரி அதை தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு, சரி கொஞ்சம் குளிருக்கு கிழங்கு எடுத்து கொஞ்சம் வேக வச்சு எதாவது சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு தோண்டிட்டு இருந்தேன். மழையில எங்க போறது, அப்பப்ப மழை பெஞ்சிட்டே கிடக்குது. எங்க ஆடுங்களுக்கெல்லாம் ஒன்றும் மேயருக்கும் கூட்டிட்டு போகல, ஒன்றும் இல்லை. அது பாட்டுக்கு ஏதோ இங்கேயே அவுத்துட்டு இருக்கிற பக்கத்துல தான் மேய்ஞ்சிட்டு கிடக்குதுங்க. அதான் மழை வந்தனால எல்லாம் இங்கேயே புல்லுங்க அது இதெல்லாம் முளைச்சு கிடக்குதா, சரி அதே மேய்ஞ்சிட்டு இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் இன்னைக்கு எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்கிறேன். ஓ அப்படியா, சரி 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 கருப்பாய், சரி நான் வரேன் அப்படியே. ஏன் இப்போ எங்க போற சுப்பு? வா சித்த நேரம் உட்காரு, இந்த கிழங்கு அவிச்சு தர சாப்பிடுவியாமா ரெண்டு வா. இல்ல கருப்பாய், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கிழங்கு ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்கும் போல, நீ செஞ்சு சாப்பிடு. அதான் உன்ற வீட்டுக்காரர் இருப்பாரு, உன்ற வயன் இருப்பான், நீங்க சாப்பிடுங்க. அட யா சுப்பு நீ வேற, அந்த ஆளால இங்க இல்ல, அவன் எங்கேயோ அவங்க அக்கா வீட்டுக்கு ஏதோ போறான்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா உள்ள வீடாமா அவ கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் அங்க போயிட்டான். வரக்கு ஒரு வாரம் ஆகுமாமா, ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாராமா. என்ற வயனும் இல்ல, அவன் எங்க டூர் போறேன்னு சொல்லிட்டு பசங்களோட சேர்ந்து அவனும் போயிட்டான். நான் ஒருத்தி தான் இருக்கிறேன். வா வந்து உட்காரு வா, வேக வச்சு சாப்பிடலாம் ரெண்டு பேரும். அப்படியா? அப்ப வீட்டுல நீ ஒருத்தி தான் இருந்தியாக்கும்? தீபாவளி அன்னைக்கு நீ தனியா இருந்தா? ஆமா சுப்பு, அப்புறம் என்ன பண்றது? ஏன் அப்ப பலகாரமெல்லாம் ஒன்றும் செய்யலையா? ஆனா ஒருத்திக்காக நான் என்னத்தை போய் நீ மாவு அரைச்சு அதை அரைச்சு என்னத்தை போய் செஞ்சுட்டு இருக்கிறது? அது நோம்பி அன்னைக்கு கொஞ்சம் கறி எடுத்துட்டு வந்து நானே ஏதோ குழம்பு கிழம்பு வச்சு சாப்பிட்டேன். கொஞ்சம் வடை கிடை தான் போட்டு பாயாசம் தான் வச்சேன், வேற ஒன்றும் செய்யல. அக்கம் பக்கமே எல்லாம் கொடுத்தாங்க, நானும் ஒன்றும் செய்யலன்னு சொல்லிட்டேன். வேற என்ன பண்றது, யாருங்க வீட்டுல இருந்தா எதுவும் செய்யறதுக்கு தோணும், அதான் ஒருத்தரும் இல்லையே, அப்புறம் என்னத்தை போய் செஞ்சுட்டு இருக்கிறது? ஆமா ஆமா, நீ சொல்றது வாஸ்தவம் தான். நானே இப்படிதான் ஆச்சு, நோம்பி நொடின்னு எதுவும் செஞ்சு சாப்பிட்டு பல வருஷம் ஆகி போச்சு. நானும் எந்த நோம்பியும் கொண்டாடுறது இல்லை, எதுவும் செய்யறதும் இல்லை. சரி வா, தோண்டி எடுத்துட்டேன், வா உட்காரு வா. அங்க அடுப்பு பத்த வச்சிருக்கிறேன், அந்த வேக போட்டுட்டு சாப்பிட்டுட்டு ஏதோ காப்பி கீ போட்டு குடிக்கலாம் வா. டேய் சுரேஷ், என்னடா டிஃபன் பாக்ஸ் இன்னைக்கு எடுத்துட்டு போகலையா, இல்ல மறந்துட்டியா? இந்த சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிருக்கிற, எடுத்துட்டு போ. என்னம்மா லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டீங்களா? நான் எடுத்துட்டு போக வேண்டாம் நினைச்சேன். எனக்கு எடுத்துட்டு போக வேண்டாம் நினைச்சியா? ஏன்டா என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ மனசுக்குள்ள? நான் என்ன காலங்காத்தால எனக்கு வேற பொழப்பு இல்லாம உங்களுக்கு சோறாக்கி குழம்பாக்கி வச்சுட்டு இருக்கிறேன்? ஏதோ ப பள்ளிக்கூடத்துக்கு போறவங்க எடுத்துட்டு போகட்டும்னு சொல்லி தான் நல்லா செஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன். நீ ஏன் எப்ப பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு காசை வாங்கிட்டு போற? காசெல்லாம் கொடுக்க முடியாது, பேசாம சோத்தை போட்டு கட்டி வச்சிருக்கிற, எடுத்துட்டு போ. பள்ளிக்கூடம் இல்லம்மா, காலேஜ்மா காலேஜ்.
என்னடா ஆ எது பேசிட்டு இருக்கிறா? பள்ளிக்கூடமா இருந்தா என்ன, காலேஜா இருந்தா என்ன? உங்க அம்மா கஷ்டப்பட்டு ஆக்கி கொடுக்குறாளா, வாங்கிட்டு போக வேண்டியதுதான். அதை விட்டுட்டு லொல்லு நாயம் பேசிட்டு இருக்கிறா.
ஓ எங்க அப்பா வேற பேப்பர் தானே படிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு நான் சொல்றதால எப்படிதான் காதுல விழுவுதுன்னு தெரியல. பத்தாவது காதுல நல்லா மூடி வச்சு கட்டி வச்சுட்டாங்க.
இதுல எப்படிடா கேட்குன்னு பார்த்தா எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சு கேட்கறாங்க. டேய் அண்ணா, மைண்ட் வாய்ஸ்னு சொல்லி சத்தமா தான்டா பேசிட்டு இருக்கிற. ஏன்டா அப்பா தலைக்கு மப்ளர் கட்டுனா என்ன, அவருக்கு என்ன காது கேட்காதா? சீக்கிரம் வாங்கிட்டு வாடா, பஸ் வரக்கு நேரம் ஆயிடுச்சு. இவ்வளோ ஒருத்தி ஆகுனா நேரமாச்சு நேரமாச்சு பெரிய படிப்பாளியாட்டவே பேசுவா. இரு போலாம். டேய் நீ வரதுன்னா வா, இல்லாட்டி நான் பாட்டு போயிட்டே இருப்பாமா. இருப்பு மாதிரி போலாம், இன்னும் பஸ் வர கால் மணி நேரம் இருக்குது, ஏன் பறக்கிற? கால் மணி நேரம் இருந்தா நடந்து போக வேண்டாமா பஸ் ஸ்டாப் கிட்ட? போலாம் போலாம்.
என்னடா பூமாரி நேரமாச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறா, சோத்தை வாங்கி கிளம்ப வேண்டியதானே, எதுக்கு இங்க நின்று இருக்கிற இன்னும்?
ஆ போறேன்பா போறேன், டைம் இருக்குப்பா. இவன் சும்மா அலமோதிட்டு கிடக்குறா. நீங்க என்ன தோட்டத்துக்கு போகாம ஹாய் காப்பி குடிச்சு பேப்பர் படிச்சிட்டு இருக்கிறீங்க?
போகணும்டா போகணும். இதான் மழை கொஞ்சம் பேஞ்சிட்டு இருந்தது இல்லை, அதனால தண்ணி விடுற வேலையெல்லாம் இல்லை, அதனால சித்த நேரம் கழிச்சு போகலான்னு இருக்கிறேன். ஏன் நான் தோட்டத்துக்கு போனாதான் நீ காலேஜுக்கு போவியா, இல்லாட்டி போக மாட்டியா?
நானும் அப்படியெல்லாம் சொல்லலப்பா, கிளம்புறேன் நானு.
கிளம்பு கிளம்பு, பஸ் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி போறது? அந்த வண்டியும் சரியில்லை ஒன்றும் சரியில்லை, பிள்ளைய எப்படி உட்கார வச்சு கூட்டிட்டு போவ?
போறேன்பா போறேன். சரிம்மா கொடுங்க. எனக்கு கொடுக்கறது பேக் எங்க? பேக் இங்க முன்னாடி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த டிஃபன் பாக்ஸ் கட்டிட்டு வந்துட்டீங்களா? அதை தான் கேட்ட கொடுங்கன்னு. அம்மா என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? தக்காளி சாப்பாடு, இது இந்த பீன்ஸ் கேரட் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பொரியல் பண்ணி வச்சிருக்கிறேன்டா, எடுத்துட்டு போங்க. ஆமா, இந்த தக்காளி சாப்பாட்டுக்கு இவ்வளவு அக்க போறா. உனக்கு இருந்தாலும் பாப்பா சொல்ற மாதிரி ரோலு ஜாஸ்தி தான்டா. வாயின வாய் என்ன வாய், அந்த புள்ள எப்படி அமைதியா இருக்குது, உனக்கு மட்டும் எங்க இருந்துடா இந்த வாய் வருது? எதுக்கு எடுத்தாலும் ஒரு மனம் பேசுறது. தக்காளி சோறு உனக்கு என்ன பிடிக்காதா? சரிம்மா சரி, நான் போயிட்டு வரேன். ஏதோ நமக்குன்னு நீ காலேஜ் லீவ் விடுவாங்கன்னு இவ்வளவு நேரம் அதை இதை டைம் பாஸ் பண்ணா இவங்க லீவ் விடுற மாதிரி தெரியல. எல்லா ஊருக்கு எல்லாம் மழை வருதுன்னு சொல்லி பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லாம் லீவுங்கிறாங்க, நமக்கு மட்டும் லீவே விட மாட்டேங்கிறாங்கப்பா. ஓஹோ, அதுக்கு தான் நீ இவ்வளவு நேரம் இங்க நின்று கதை அடிச்சிட்டு இருந்தியா லீவ் விடுவாங்கன்னு? அதானே பார்த்தேன், காரியம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டேயேன்னு. சரி சரி வாடா, டைம் ஆச்சு, நமக்கெல்லாம் லீவும் இல்லை ஒண்ணும் இல்ல, இருக்குதாமா, சீக்கிரம் கிளம்பு. அதான் தெரிஞ்சு போச்சு, இப்ப வரைக்கும் எந்த நியூஸ் வரலையே. சரி சரி போலாம். சரிம்மா போயிட்டு வரேன். அப்பா போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரிடா, பார்த்து போயிட்டு வா. தங்கச்சி பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா. சும்மா அங்கேயும் இங்கேயும் நின்றுட்டு எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காத, பராக் பார்த்துட்டு பிள்ளைய பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா, சரியா?
பராக் பாக்குறாங்க பராக். சரிப்பா. ஏ பூமாரி, உங்ககிட்ட ஏதாவது பேனா எக்ஸ்ட்ரா இருந்தா ஒரு பேனா கொடு பூமாரி எனக்கு. இந்த காலேஜுக்கு தான் நான் வர்றேன், ஒழுங்கு ஒரு பேனா வாங்கி வச்சுக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் எங்கிட்டயே கேட்கறது. தர வந்து தோல, சீக்கிரம் வா. ஆ சரி சரி நடா போலாம்.
சரி மலரு, நானும் தோட்டத்துக்கு அப்படியே கிளம்புறேன்.
ஏங்க கிளம்பியாச்சு, அப்புறமேல தான் போறா நீங்க?
இல்லை மலரு, இனி என்ன வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறது, தோட்டத்துக்கு முன்னாலே ஏதாவது வேலை பார்ப்பேன். அதான் மழை கொஞ்சம் விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். சரி நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன்.
ஆ கொஞ்சம் நில்லுங்க, உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு போங்க. அதுக்கப்புறம் மழையில மத்தியானத்துக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்க முடியுமா? எடுத்துட்டு வரேன் இருங்க, நீங்களும் எடுத்துட்டு போவீங்களாமா?
சரி மலரு, போட்டு எடுத்துட்டு வா, நானும் கையோட கொண்டு போயிடுறேன்.
ஆ கொஞ்சம் நில்லுங்க, எடுத்துட்டு வரேன். இவளை போய் தண்ணி எடுத்துட்டு வாடின்னு சொன்னா குடத்தை இங்க வச்சுட்டு எங்க போனான்னு தெரியலையே. அடியே சின்ன புள்ள, அடியே எங்கதான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. சத்தம் போட்டுட்டே இருக்கிற காணோம் பாரு. இவள வீட்டுல இருக்கிறாளே இல்லையா? சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
அச்சா கூப்பிட்டீங்களா?
அது வீட்டுல தான் இருந்தியா? இவ்வளவு நேரம் சின்ன புள்ள சின்ன புள்ளன்னு கூப்பிட்டுட்டே இருக்கிற, ஒரு சத்தமும் கொடுக்கல. எங்க இருந்து வர்ற? அம்மா தண்ணி புடிச்சிட்டு வர சொன்னால, குடத்தை இங்க போட்டுட்டு எங்க போன?
இங்கே தான் திறந்தேன். தண்ணி ரொம்ப கலங்கலாக வருதா, சரி அதனால தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு பிடிக்கலாம்னு நினச்சிட்டு குடத்தை இங்கே வச்சிருக்கிறேன்.
அது சரி, மழை காலத்துல அப்படிதாண்டி வரும், அதுக்காக தண்ணி பிடிக்காம இருக்க முடியுமா? போ புடிச்சிட்டு வா, ஏதாவது வடிகட்டிக்கலாம், இல்லாட்டி காய்ச்சி கீச்சி ஏதாவது வச்சுக்கலாம். அதுக்காக என்ன பண்றது, வீட்டுக்குள்ள தண்ணியே இல்லாம இருக்குது. போய் நாலு குடத்தை எடுத்துட்டு வாடினா குடத்தை இங்க வச்சு கலங்களா வருதாமா கலங்களா.
சரி சரி போகிற போகிறேன் பிடிக்கிறேன், கத்தாதீங்க. இது சாப்பிட்டுட்டு போகிறேன் இருங்க. அத்தா உண்மையிலே பரவாயில்ல அத்தா, பருப்பி நல்லா சூப்பராக போட்டுக்கிறீங்க போங்க.
அது வந்து சாப்பிடு போ, அது எங்க ஓடியே போக போகுது. நானும் திங்க மாட்டேன், வாயினும் திங்க மாட்டான். நீ தானே திங்கிற, அது யார் திங்க போறா? ஏன் பறந்துட்டு திங்கிறா? தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் திங்க வேண்டியதானே. காலங்காத்தால தட்டோட அள்ளிட்டு வந்து வச்சுட்டா திங்கறதுக்கு.
திங்கறதுக்கு என்னத்தான் நேரங்காலம் இருக்குது, தோன்றப்ப திங்க வேண்டியதுதானே. நீங்கள் திங்கலாம், உங்கள் பையன் திங்கலான்னா அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு சாப்பிடணும்னு தோணுது, அதனால நான் சாப்பிட்றேன். இதில் காலையில் என்ன சாயங்காலம் என்ன, போங்கத்த நீங்கள்
ஆ உட்காந்துட்டாளா? இன்னும் அவ்வளவுதான், தண்ணி புடிச்சிட்டு வந்த மாதிரிதான்.
சாப்பிட்டுட்டு போகிறத புலம்பாதீங்க. காலையில் ஏதாவது நல்ல டிஃபன் செஞ்சிருந்தா நான் ஏன் இதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட போகிறேன்? உப்புமாவை செஞ்சு வச்சிருக்கிறீங்க, அது அந்த கோதுமை உப்புமாவை போய் செஞ்சு வச்சிருக்கிறீங்க, அதுவே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் வேணும்னே எனக்கு பிடிக்காத டிஃபனாக செஞ்சு வச்சிருக்கிறீங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால தான் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஆமா பாரு, எனக்கு நேர்த்தி கடன், உனக்கு பிடிக்காததை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி. அது ஏண்டி, ஏன் முந்தா நேத்தாலும் உனக்கு பிடிச்சது தானே செஞ்சு கொடுத்தேன் அந்த ரெண்டு மூணு நாளா? அப்பெல்லாம் ஒன்றும் வாய் பேச மாட்டாளே, நல்லா தின்னு தின்னு தின்னுக்குவா. ஏதோ நமக்கு ஏதோ கொஞ்சம் முடியல, சோம்பலா இருக்குது, சரி உப்புமா செஞ்சுட்டு கையோட ஏதோ சோத்தாக்கி வச்சிடலான்னு பார்த்தா நான் பேசிட்டு உட்காந்துட்டான் திங்கிறதுக்கு.
பர்பி என்ன டேஸ்ட்டு. அடுத்தது ரவா உருண்டை சாப்பிட்லாமா?
என்னடி அன்னைக்கு என்னமோ சொன்ன ரவா உருண்டையே பிடிக்காதுன்னு, இப்ப என்ன தட்டு நிறைய எடுத்துட்டு வந்து தின்னுட்டு இருக்கிற?
எது இந்த ரவா லட்டுவா தட்டு நிறையாவா? நானே பிடிக்காதுன்னு சொல்லி ஏதோ மூணு நாள் தான் கொண்டு வந்திருக்கிறேன்.
என்னது பிடிக்காதுன்னு சொல்லி மூணு நாள் கொண்டு வந்திருக்கிறியா?
ஆமாம், பிடிச்சிருந்தா தட்டோட எடுத்துகிட்டு வந்திருப்பல, பிடிக்காதனால தான் பாருங்க நாலே நாலு உருண்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். என்னமோ போங்க, நானும் சொல்லி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ம்
திங்கிறதுக்கு என்னென்ன வாய் பேசுறா பாரிவோ.
அது சரி, மத்தியானத்துக்கு என்ன செய்யறதா நினச்சிட்டு இருக்கிறீங்க? அப்போவாச்சும் ஏதாச்சும் உருப்படியே செய்வீங்களா இல்லையா?
ஆமாடி, நான் உருப்படாம தான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அன்னாடு. உனக்கெல்லாம் ஆக்கி வடிச்சு கொட்டுறல, இதெல்லாம் எனக்கு தேவைதா? எனக்கு என்ன தோணுதோ அதை தாண்டி செய்ய முடியும். ஒன்றரை சவரியத்துக்கெல்லாம் சமைக்கணும்னா நீயே சமைச்சு கொடு.
ஆ உடனே கோவிச்சுக்கிட்டீங்களாக்கோ? நான் எங்கே போய் சமைக்கிறது? அது சமைச்சு கொடுத்தா மட்டும் யார் திம்பா? ம் நான் சமைச்சா நானே திங்க முடியாது, இதில் நான் போய் யாரை சாப்பிட சொல்கிறது? அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைத்தா, என்ன செய்கிறீங்கன்னு கேட்கறதுக்காக தான் அப்படி கேட்டுட்டேன். இதுக்கெல்லாம் கோவிச்சுக்கலாமா? சரி சரி, எப்படி உங்களுக்கு பிடிச்சதா எனக்கும் பிடிக்கும், அதே மாதிரி செய்யுங்க, சாப்பிட்டுக்கிறேன்.
அப்ப காலையில எனக்கு பிடிச்சது கோதுமை ரவை செஞ்சு வச்சிருந்தா அது சாப்பிடல?
யார் சொன்னா சாப்பிடலன்னு சொல்லி? உங்கள் பையன் தான் சாப்பிடவே இல்லை, போட்டதை அப்படியே தட்டில் வச்சுட்டாரு. நானே அதில் கொஞ்சம் எடுத்து போட்டு நான் தான் தின்னுட்டு வரேன். ஏன் ஏன் சாப்பிடாம மிச்சம் வைக்கிறேன்னு கேட்டதுக்கு அவனுக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டாரு. அந்த ஆள் உப்புமால இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு என்ற கையில் கொடுத்துட்டு அந்த ஆள் போயிட்டான். இந்த அத்தைக்கு அதை தெரியாம நம்மளை தான் சும்மா எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க.
அப்ப பிடிக்கல நான் சாப்பிடல, அதனாலதான் பல கொண்டு வந்து தின்னுட்டு இருக்கிறேன்னு சொன்ன?
உப்புமா பிடிக்காதுன்னு தான் சொன்னேன், அதுக்காக நான் திங்கலன்னு சொன்னேன். அதெல்லாம் தின்னுட்டு தான் பலகாரம் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
அதானே பார்த்தேன், எங்க உப்புமா திங்காம பட்னியா இருக்கிறாளோ கொஞ்சம் சந்தேகப்பட்டேன். இல்ல இல்ல, அதெல்லாம் கரெக்டா சாப்பிட்டுட்டான். அப்ப தின்னுட்டு தான் நான் பேசிட்டு இருக்கிறியா நீ?
அப்புறம் என்னத்தான் பண்ணுறது, பசிக்குது இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும்.
அது சரிதாண்டி, சாப்பிடணும் சாப்பிடணும் அதெல்லாம்.
சரி சரி, நான் ஸ்வீட் வந்தாச்சு சாப்பிட்டுக்கிறேன். முதல்ல உங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துட்றேன், நீங்கள் போய் சோறாக்குவீங்களோ குழம்பாக்குவீங்களோ ஏதோ ஒன்று செய்யுங்க.
ஆமாடி, செஞ்சு வச்சுட்டு எனக்கு வேலை முடிஞ்சிடும். சரி போ, இது அந்த சம்படத்துல பருப்புங்களை கொஞ்சம் போட்டு வச்சிருக்கிறேன், அதெல்லாம் கொண்டு போய் சமையல் கட்டில நான் எங்க வைப்பேன்னு தெரியும்ல, அங்க கொண்டு போய் அதாவது இடத்துல நீட்டா அடுக்கி வச்சிரு. வச்சுட்டு இந்த அரிசியெல்லாம் பக்கெட்ல போட்டு வைக்கிறேன், இதை கொண்டு போய் வச்சுட்டு போய் நாலு போட்டு தண்ணி பிடிச்சிட்டு வா போ.
ஆ சரிங்க அத்தை.
என்னம்மா அழகி, வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஆமாக்கா, லீவெல்லாம் முடிஞ்சிருச்சா, இன்னைக்கு போகணுக்கா.
ஆமா ஆமா, அதான் எல்லாம் இன்னைக்கு பிள்ளைங்கள காலேஜுக்கு மேல போயிட்டாங்க. சரி சரி, அப்ப போயிட்டு வா சாமி, உனக்கு டைம் ஆயிடுச்சுல. எங்க உங்க வீட்டுக்காரர் கூட போகலையா, பஸ்லயே போற?
ஆமாங்கக்கா, எங்கள் வீட்டுக்காருக்கு இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் நேரத்திலே போகணும்னு சொல்லி அவர் சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டாருக்கா. நான் பஸ்ஸில் தாக்கா போகணும்.
அப்படியா சாமி? சரி சரி சரி, பஸ் வர நேரம் ஆச்சு கண்ணு. சரி பார்த்து போயிட்டு வா போ. பேசிட்டு இருந்தோம்னா அப்புறம் பஸ் விட்டுருவேன். சரி பார்த்து போயிட்டு வா கண்ணு, போ போ.
ஆ சரிங்கக்கா, நான் அப்புறமா வந்து அகிலாவை பார்க்குறேன்னு சொல்லிடுங்க. அவளை ரெண்டு மூணு நாளாக பார்க்கவே இல்லை. சரி அப்போ நான் வரேக்கா, நான் அப்புறம் லீவ் இருந்துச்சுன்னா அப்புறம் வந்து பார்க்குறேன்னு சொல்லுங்க அவகிட்ட. நேற்று ஃபோன் பண்ணிட்டு இருந்தா வரேன்னு சொன்னேன், அப்புறம் வரவே முடியல. சொல்லிருங்கக்கா, நான் கிளம்புறேன்.
ஆ சரி கண்ணு, நான் சொல்லிடுறேன். நீ போயிட்டு வா சாமி, போ, பஸ் போயிட போகுது.
ஆமாக்கா, இந்த பஸ் விட்டு அப்புறம் அரை மணி நேரத்துக்கு பஸ்ஸே வராதுக்கா. சரிக்கா, நான் கிளம்புறேன்.
ஆ சரி கண்ணு. சீதக்கா, ஆ வா மலர், வா வா. உன்ற வீட்டுக்கு தான் வரக்கு தான் வந்துட்டு இருந்தேன், நீயே வந்துட்டியா? ஓ அப்படியாக்கா, எங்க வீட்டுக்கு தான் வரக்கு இருந்தீங்களா? ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்லக்கா. நானும் சரி உங்களை எல்லாம் பார்த்து ரெண்டு நாள் ஆயிப்போச்சா, சரி அதனால தான் எல்லாம் காலையில சீக்கிரமா வேலை முடிச்சுட்டு அங்கதான் நான் வந்துட்டு இருக்கிறேன். ஆமா மலர், பாரு தீபாவளி தீபாவளின்னு ஒரு நாள் கூத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு வேலை முடிஞ்சிருச்சு. இனி என்ன, அவன் ஜோலி பாக்குறதுக்கு போயிட்டாங்க, பிள்ளைங்களை காலேஜுக்கு போயிட்டாங்க. சரி மத்தியானத்துக்கு ஏதாவது சமைக்கணுமா, சரி அதான் ரெண்டு முருங்கை பொரிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு போலான்ட்டு வந்துட்டு இருந்தேன். அப்படியாக்கா, சரி வாங்கக்கா, வீட்டுக்கு போய் முருங்கை பொரிச்சிட்டு வேணா அப்புறம் போலாம் வாங்க. இனி மறுக்க அங்க வர போறதா? விடு, வேற ஏதாவது போட்டு சமைச்சுக்கிறா, வா வீட்டுக்கே போலாம் நம்ம வீட்டுக்கு. அட இங்க தானக்கா, முக்கு திரும்பினா வீடாச்சு, வாங்க முருங்கை பொரிச்சிட்டே போலாம். அப்புறம் வேற இனி என்னத்த போய் செய்ய போறீங்க, வாங்க. அப்படிங்கிறியா? சரி வா. நானும் என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு காலையில சரி புள்ளைங்களுக்கு கலவா கொண்டு போற கலவா ஏதோ சாப்பாடு தாளிச்சு கொடுத்துட்டேன். மாமாவும் அதையே சாப்பிட்டுட்டு போயிட்டாரா. சரி மத்தியானம் வேணா வாங்க மாமா, ஏதோ ஒன்று செஞ்சு வைக்கிறேன் அப்படின்ட்டேன். சரி அவர் ஏதோ மெதுவா செய்யு, அப்புறம் மெதுவாக தான் நான் வருவேன்ட்டு போயிட்டாரு. சரி அதை என்ன பண்றது, ரெண்டு மூணு நாள் கறி தான் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோமா, சரி அதான் இன்னைக்கு ரெண்டு முருங்கா போட்டு சாம்பார் வச்சு வைக்கலாம்னு நினைச்சேன். சரி அதான் உன்ற வீட்டில் தான் முருங்கை நல்லா இருக்குல்ல, ரெண்டு பொரிச்சிட்டு போலான்ட்டு வந்துட்டு இருந்தேன்.
ஆமாக்கா, நானும் அப்படிதான். நேற்று சாயங்காலம் தான் நானும் முருங்கை கத்திரிக்காய் கருவாடெல்லாம் போட்டு குழம்பு வச்சேன்னா அப்புறம் குழம்பு நல்லா அரை சட்டி நிறைய இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த பிள்ளைங்களுக்கு காலேஜ் கொண்டு போகிறது வேணும்னு நான் தக்காளி போட்டு தாளிச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் காலையில் ஒரு அடசல் இட்லி போட்டு கருவாடு குழம்பு போட்டு கொடுத்துட்டு அதையே சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் குழம்பு நிறையவே இருந்ததா, சரி அப்புறம் அவருக்கும் அதையே கொஞ்சம் டிஃபன் போட்டு கொடுத்துட்டு தோட்டத்துக்கு கொண்டு வரக்கு. அப்புறம் என்ன செய்யறது பொழுதோட பார்க்கலான்ட்டு அப்புறம் விட்டுட்டேன் நான். நானும் மாவாட்டி வச்சதெல்லாம் தீர்ந்து போச்சு மலரு. அதெல்லாம் பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருந்தாங்கல்ல, இட்லி தோசையும் போட்டு போட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் மாவு மாட்டல ஒன்றும் மாட்டல. போ இன்னைக்கு கொஞ்சம் சலுப்பா இருக்குது, நாளைக்கு தான் ஏதாவது ஆட்டி வைக்கணும். இன்னைக்கு ஏதோ சும்மா சாப்பாடவே அப்படியே தாளிச்சு கொடுத்துட்டு அதையே சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போங்கன்ட்டேன். சரி சும்மா என்னத்தை போய் செஞ்சுட்டு இருக்கிறது போங்கக்கா. தீபாவளி வந்தது வந்துச்சு, நமக்கு தாக்கா வேலை. இவங்களுக்கு என்ன ஆக்கி வச்சு தின்னுட்டு தின்னுட்டு எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. இந்த பிள்ளைங்க ஏதாவது வெட்டு வெடுக்குன்னு ஏதாவது கூட மாடு செய்யறாங்களா? அவங்களுக்கு வேலை சொல்றக்கே ஒரு வேலை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் நாய் போகுது. எதுக்குதான் இந்த நோம்பி நொடிங்க வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. நமக்கு தான் வேலை வெண்டு கழட்டுது போங்க. நல்லா சொன்னா போ மலரு. சரி வாக்கா, உள்ள வாக்கா, காப்பி வச்சு போட்டு தரேன், குடிச்சிட்டு வேணா அப்புறம் முருங்கை பொரிச்சிட்டு போலாம் வாங்க. இல்ல மலரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் இப்பதான் காபி குடிச்சிட்டு தான் வந்தேன் பாரு. இப்பவே எதுக்கு மறுக்கா குடிச்சிட்டு, இத்தனை நேரம் போகட்டும், வா நம்ம அங்க வீட்டுல போய் போட்டு குடிச்சுக்கலாம், முருங்கை மட்டும் பொரிச்சிட்டு போலாம் வா. அப்படியாக்கா, சரிக்கா. சரி வாங்க, முருங்கை கொஞ்சம் உயரமா தான் இருக்கு, கொக்கி போட்டு இழுத்து தான் பொறிக்கணும். ஆ சரி சரி, கொக்கி பின்னாடி தானே இருக்குது. ஆமாக்கா, அங்க மரத்துக்கிட்ட தான் வச்சிருக்கிறேன். ஆ சரி சரி பொரிச்சுக்கலாம். என்ன நோம்பிக்கு உங்க மாமியார் வரவே இல்லையா? ஃபோன் பண்ணணும்னு சொன்னா பண்ணியா? ஆ பண்ணக்கா, வர சொல்லி தான் கூப்பிட்டேன். அதான் சரி, அப்புறம் அவங்க அங்கே பிள்ளைங்களாம் தனியாக இருப்பாங்க. அவங்க பையன் இல்லை இல்லை வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு, பிள்ளைங்க ஒரு மாதிரியா இருக்கிறாங்க, போகாத அப்பதான் இங்கே தீபாவளிக்கு இருன்னு சொன்னாங்களாமா. சரின்ட்டு அப்புறம் அங்கேயே இருந்துட்டாங்கக்கா, வரல. சரி விடு மலரு, என்ன பண்றது, அங்கேயும் பார்க்கணும்ல. சரி இத்தனை நாள் இருந்துட்டு நோம்பி அன்னைக்கு கிளம்பிங்க வந்தா அங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். பேசாம நீ எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கலாம் இங்கேயே. நானும் கூப்பிட்டக்கா, நீங்க சொல்ற மாதிரி தான் எல்லாருமே வாங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்டேன். அதான் அதுக்கு அங்கேயே எல்லாம் மழையதான், நீ மழையில அங்கேயும் இங்கேயும் எப்படி வந்துட்டு இருக்கிறது, இங்கே இருக்கிற அப்புறம் நோம்பி முடிஞ்சு அப்புறம் வர்ற அப்படின்னாங்க. அப்புறம் இதுக்கு மேல நான் என்ன பேசுறதுன்னு அப்புறம் விட்டுட்டக்கா. ஆமா ஆமா, இங்க கூட கொஞ்சம் பரவாயில்ல, அங்க ஏதோ ரொம்ப மழை தானே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாக்கா, காலையில கூட அவர் ஏதோ அவங்க அம்மாக்கு தான் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. அங்கேயும் எல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு தான், இனிமே வீட்டில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அக்கா என்னக்கா மழை வேற பிடிச்சிருச்சு. சரிக்கா வாங்க உள்ள, மழை நிக்கிட்டு போலாம். மழை வந்துட்டே தான் மலர் இருக்குது, அப்பப்ப தூடிக்கிட்டே தான் இருக்குது. சரி பலமா வந்துருச்சுன்னு என்ன பண்றது, பேசாம நீ வீட்டுல இரு, நான் போயிட்டு வரட்டுமா? அகிலா வேற வீட்டுல தனியா இருக்கிற மலரு, இல்லாட்டி கூட சித்த நேரம் இருந்துட்டு போவேன். சரி வாக்கா, கொடை எடுத்துட்டு வரேன், நானும் வரேன் வாங்க. வரையா? சரி சரி போ, கொடை தானே எடுத்துட்டு வா, அப்படியே போயிடலாம். ஆ சரிக்கா, இருக்க கொடை எடுத்துட்டு வந்துடுறேன். நீ போய் கொடை எடுக்காட்டி என்ன மலரு, வா அப்படியே முந்தானி தலைக்கு போட்டுட்டு ஓட்டமா போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.